அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் யாரை பற்றி பேச போகிறோம்னா, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்கள் பற்றியும் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் பற்றி தான் நாம் இந்த காணொலியில் பேச போகிறோம். ஏன் எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு முறைகேடால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கும் ஆதரவாக ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசி முடித்த உடனே இறங்கி போகிறாரு. அப்போது அந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்க வராங்க. இன்னொருத்தரை கையை தட்டிட்டார். இதை எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க அந்த பாலிமர் நியூஸ்காரன். அங்கே என்ன நடந்தது? இது மட்டும்தான் அங்கே நடந்ததா? வேற எதுவுமே அங்கே நடக்கலையா? எங்கள் அண்ணன் ஒரு மணி நேரம் பேசியிருப்பார். என் மக்களுக்காக ஒரு மணி நேரம் பேசியிருப்பார். தேர்வில் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இளைஞர்களுக்காக ஒரு மணி நேரம் பேசியிருக்கிறாரு. அதெல்லாம் காட்டாத இந்த ஊடகம் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு புகைப்படம் எடுக்கும்போது கையை ஒருத்தர் குறுக்கால் விட்டுறாரு, இப்படி தட்டி விட்டாங்க, அதை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நேற்று என்ன நடந்தது அப்படின்னு நம்மளும் பார்க்கணும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக Naam tamilar katchi உறவுகள் அந்த கூட்டத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று பேசும் பொழுதே அவரால் முடியல, மூச்சு வாங்குது. நீங்கள் வேணால் இன்னொரு தடவை அந்த காணொலியை போய் பாருங்கள். நேற்று நடந்த பெரம்பலூர் பொதுக்கூட்டத்தை போய் பாருங்கள். அண்ணன் சீமான் அவர்கள் பேச தொடங்கும் போதே அவருக்கு மூச்சு வாங்குது, அவரால் முடியலன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நேற்று அவருக்கு உடம்பு ஒத்துழைக்கலை. அண்ணன் பேசும்போது இடையில இடையில ரொம்ப மூச்சு வாங்குது. அவர் நிறுத்தி நிறுத்தி தான் நேற்று பேசினார். ஆனால் அப்படி இருந்தும் அந்த மனுஷன் ஒரு மணி நேரம் மூச்சு பிடிச்சிட்டு கத்துறாரு என் மக்களுக்காக. வேர்த்து விறு விறுத்து அவரால் முடியல. அவர் இறங்குறப்பே ஒரு தட்டுமாறி தான் இறங்கி போறாரு. வலி, கால் எவ்வளோ வலிக்கும். ஒரு மணி நேரம் நின்றுட்டுக்கிறாரு, அவர் எவ்வளோ வலிக்கும். இது போக உடம்புல இருக்கிற மொத்த எனர்ஜியும் வேஸ்ட் பண்ணுறாரு அங்கே. என்ன பண்ணுறது? என் மக்களுக்காக கத்துறாரு. அவர் தான் சொல்கிறாரு, என் மக்களுக்காக கத்தி கத்தியாக கூட செத்து போவேன் அப்படிங்கிறாரு. அவரும் என் மக்கள் மேலே வச்சிருக்கிற பாசம், மண் மேலே வச்சிருக்கிற பாசம். ஏன்னா இது அவரோட நாடு, இங்கே இருக்கிறவங்களாம் அவங்களோட மக்கள். அவர் நேசிக்கிறார் இந்த மக்களை. அவங்களுக்காக உசுரே போனாலும் பரவாயில்லன்னு பேசுறாரு, கத்துறாரு.
அப்படி பேசி முடித்து ஒரு மணி நேரம் அந்த மனுஷன் நின்று மூச்சு பிடிச்சி கத்தி பேசிட்டு அவர் இறங்கி போகிறாரு. அவர் எவ்வளோ உடம்பு வந்து டயர்டாக இருக்கும், எவ்வளோ களைச்சிருப்பார். அவரெல்லாம் ரெஸ்ட்டே எடுக்க மாட்டாரா? அவர் மனுஷர் இல்லையா? அவர் என்ன இரும்புலியா செஞ்சிருக்கிறாங்க? அவரும் நம்மளை போல தாங்க, செத்தார் ரத்தம்னு. அவர் சரி வேகமாக போயிடுவோம், போய் காரில் உட்காருவோம் அப்படின்னு போகிறாரு. இப்போ அந்த குறுக்கில் ஒடியாந்து நம்ம உறவுகள்லாம் புகைப்படம் எடுக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவர் நின்று பொறுமையாக எடுத்துக்கிட்டு தானே போகிறாரு. அப்படி புகைப்படம் எடுக்கும்போது தான் ஒருத்தர் கையை இப்படி நீட்டினதுனால எப்படி இப்படி குறுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் தட்டி விட்டு நீ எடு அப்படின்றாரு. அதையும் எடுத்துட்டு மறுபடியும் போகிறாரு. மறுபடியும் உறவுகள் வராங்க. அத்தனை பேத்துக்கூடயும் புகைப்படம் எடுத்துட்டு தான் அவர் போகிறாரு. ஆனால் அதை வந்து வளைச்சி வளைச்சி போட்டு காட்டுறாங்க இந்த போலிமர் நியூஸ்காரன். அந்த 1.5 மணி நேரம் எங்கள் அண்ணன் பேசினாரு. இந்த திமுகவை எதிர்த்து தானே கேள்வி கேட்டிருந்தாரு. இவங்க பண்ண அநியாயம், அட்டுழியம், அக்கிரமம் இதெல்லாம் தானே அவர் பேசுகிறாரு. அதெல்லாம் எடுத்து போடுங்க. இதே போல் சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோவை எடுத்து போடுங்களேன். அதெல்லாம் போட மாட்டீங்க. எங்கள் அண்ணன் சீமான் எப்படியாவது அவர் மேலே ஏதாவது ஒரு தவறான ஒரு கருத்தை பரப்பணும், இவர் பாருங்க இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டார், இதே தான். இல்லைன்னா இன்னொரு பக்கம் திரும்பிடுவாங்க. விஜய் அவர்களை வந்து சீமான் தாக்கி பேசிட்டார், திமுக இருக்கிறத மறந்துட்டார், விஜயவே எதிர்த்துட்டு இருக்கிறார், அவர் இப்போத்தானே அரசியல் வந்தார் அப்படின்னு உருட்டுவாங்க. நேத்துங்க அண்ணன் சீமான் அவர்கள் அவர் ஒரு மணி நேரம் நின்று பேசி களைச்சி போய் அவரால் முடியாமல் போறாரு. எப்படியோ வாகனத்தில் போய் உக்காந்திக்கலான்னு. ஆனால் அதை வந்து இந்த மாதிரி தவறாக எடுத்து காட்டுறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து நேற்று நாகை போயிட்டு, சனிக்கிழமை நாயகன் நாகை போயிட்டு அவர் என்னத்தை அப்படி வெட்டி முறிச்சாரு, என்னத்தை அப்படி பேசினாரு, என் மக்கள் பிரச்சனை என்ன அவர் பேசிட்டாரு. அவர் வந்து ஃப்ளைட் ஏற போகும்போது சோர்வாக போறாரு விஜய் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. என்னங்க சொல்லு பார்க்கலாம், என்ன இது? என் மக்களுக்காக 15 வருஷம் கத்தி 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 அந்த மனுஷன் எப்படி சொல்றது, ஒரு மொத்த எனர்ஜியுமே காலி ஆயிடுச்சு. அவரு எவ்வளோதான் கத்துவார், ஆனால் அவரை வந்து தவறாக சித்தரிச்சு காட்டுறீங்க. விஜய் அப்படி பேசிட்டார், இப்படி பேசிட்டார், முதல்வரை அப்படி பேசிட்டார், இப்படி பேசிட்டார். ஆமாம் பேசுவார், அவர் ஒன்றும் தலைவன் இல்லையே, அவர் எங்கள் அண்ணன், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அம்மாக்களுக்கு மகன், தம்பிங்களுக்கு அண்ணன், தங்கச்சிகளுக்கு அண்ணன், அவர் எங்கள் உறவு. அதனால் எங்களோட கோபத்தை அவர் வெளிப்படுத்துறாரு, கத்தி தான் பேசுவார். என் மக்களுக்கு துரோகம் பண்ணுறவனா திட்டி தீப்பார். நீங்கள் நல்லது பண்ணுங்க, அவரே பேச போகிறாரு. நீ பண்ணுறது அத்தனையும் என் மக்களுக்கு கெட்டது தான். அப்போ அவர் கோவப்பட்டு பேசுறதுல தப்பு இல்லை.
வெள்ளை வெட்டி வெள்ளை Sattai கட்டிட்டு ஆஹா அவர்களே இவர்களே இப்படி பேசினா நம்புவீங்களா? அப்படி நம்பி நம்பி தான் கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக அடிமையாக இருந்திருக்கிறோம். அப்படி பொய்யான மேடை பேச்சு பேசி அரசியலை வளர்க்கணும் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களுக்கு எந்த கட்டாயமும் இல்லை. மக்களை ஏமாத்துறவன் தான் அப்படி பேசுவான். மக்களுக்கான தலைவன் மக்கள் மொழியில தான் பேசுவான். அதனால் அது ஒன்றும் பெரிய தவறுலாம் இல்லை. இவங்க வந்து 2026 தேர்தலுக்குள்ள அண்ணன் சீமான் அவர்களை ஏதாவது ஒரு கெட்ட பேர் அவ பேர் உருவாக்கிக்கிட்டே இருக்கணும் அவர் மேலே. ஆனால் அவர் வந்து பொதுக்கூட்டத்தில் 1 மணி நேரம் பேசுவார், அதெல்லாம் காட்ட மாட்டாங்க. ஏதாவது ஒரு இடத்துல இப்போ 1 மணி நேரத்தில் ஒரு 55 நிமிஷம் இந்த திராவிட கட்சியிலையும் இந்த பாஜக காங்கிரஸ் இவங்களை பற்றிலாம் பேசுவாங்க, அதை போட மாட்டாங்க. கடைசி 5 நிமிஷம் அப்படி லைட்டாக பேசுவார் விஜய் பற்றி. விஜய் பற்றி தவறாக பேசிட்டா, விஜய் இப்போது தான் அரசியலில் வந்தார், அவர் எந்த தாக்கு தாக்குறாரு, நேற்று வந்து அவருக்கு ஆதரவு தெரிவித்தார், இன்னைக்கு வந்து அவர் எதிர்க்கிறார். ஏங்க எதிர்க்காம என்ன பண்ண முடியும்? பார்த்து படிக்கிறவன் மக்களோட வழி எப்படி தெரியும்? மக்களுக்கு அரசியல் செய்ய வர தலைவன் அவங்களோட வழியை தன் வழியாக எடுத்துக்கிட்டு மனசுலேருந்து பேசணும். என் மக்களுக்காக பார்த்து படிக்கிறவனுக்கு எப்படி அரசியல் செய்வான், அந்த மக்களுக்கு நல்லது செய்வான். நேற்று கூட அந்த நாகையில் ஈழ சொந்தங்களுக்கு நாம துணையாக இருக்கணும் இல்லையா அப்படின்றாரு. என்ன இல்லையா? நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அதுதான் தலைவன். தமிழ் தேசியம் திராவிடமும் என் இரு கண்கன்னு சொல்லிவிட்டு நீ திராவிடத்தை மட்டுமே தூக்கி பிடிக்கிற, ஓடி போய் பெரியாருக்கு மாலை போடுற. ஆனால் வந்து எங்கள் தலைவருக்கு மாவீரம் போட்டுருதும் மாவீரம் போட்டுருதும், அவ்வளோதான் லைட்டாக. அப்போ கோவம் வரும்ல. அப்புறம் என்னத்துக்கு நீ வந்து தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்னு சொல்கிற? அப்போ உனக்கு முக்கியமான கண் எது? திராவிடம் தானே. ராமசாமிக்கு வந்து நீ மாலை போட்டு மரியாதை பண்ணுறீங்க, ஆனால் எங்கள் தலைவருக்கு வந்து நீ மாவீரம் போட்டுருதும், அவருக்கு நீ வந்து உறுதுணையாக இருப்பாராம் ஈழ மக்களுக்கு. அது இருப்பேன் அப்படின்னு சொல்லல, நம் கடமை இல்லையா? அவங்களுக்காக நாம் இருக்கணும் கடமை இல்லையா? இந்த கடமை எங்கே தெரியுமா காட்டுது? நீ ஒரு தடவை 500 ஓவா கொடுத்தியே ஈழ மக்களுக்காக, 500 ஓவா, அங்கே உன் கடமையை நாங்கள் பார்த்தோம். மீனவர்களுக்கு நாகையில் நான் வந்து ஏற்கனவே நான் வந்து ஒரு போராட்டம் நடத்தியிருக்கிறேன். ஆமாம் நடத்தினேன், அதையும் நாங்கள் பார்த்தோம். அங்கே போய் நீ என்ன பண்ணன? காவலன் படத்தை ஓட வச்சீங்க, நன்றி. அதில் குத்துப்பாட்டு இல்லைன்னு கேட்டீங்க. இப்போ வேலாயுதம் படத்தில் ஒரு குத்துப்பாட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு படம் ப்ரொமோஷன் தானே பண்ணிட்டு போனீங்க. அப்புறம் இது போல இருக்கிற ஒரு மனுஷன் தமிழ் தேசியமும் ஒரு கண்ணுன்னு பொய்யா என் இளைஞர் கூட்டத்தை நீ கவர பார்க்குறியே, ஓட்டை எடுக்க பார்க்குறியே, அது ஏமாத்தி இல்லையா? அது உன்னை நம்பி இருக்கிற தொண்டனே அது நீ ஏமாத்துற மாதிரி இல்லையா? நான் ஊழலை ஒழிப்பேன், திமுக அரசனை ஒழிப்பேன், எப்படி நீ கிழிப்ப? 150 ரூபா டிக்கெட்டையே நீ வந்து 2000 3000ன்னு விற்கிற, நீ ஊழலை வந்து ஒழிப்புன்னு சொல்கிற, அதுவும் கூட்டம் நம்பி கை தட்டுதே.
அப்புறம் ஏமாத்த வர ஒருத்தனை பார்த்துட்டு அண்ணன் சீமான் அவர்கள், நீ என் மக்களை ஏமாத்திட்டு போ, நான் அப்படி ஓரமாக உட்காந்துக்கிறேன் அப்படின்னு விடுவார். அவர் ஒன்றும் உன்ன மாதிரி ஆள் இல்லாதப்ப வந்து கிரவுண்டில் ஆட்ட ஆட வரல. பெரிய பெரிய ஆட்டக்காரன் இருக்கிறப்ப அந்த ஆட்டக்காரனை அடித்து நின்னாரு. அண்ணன் சீமான் அவர்கள் நீங்கள் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அவர் ஒரு முடிவு எடுத்துட்டார் அப்படின்னா படைச்ச கடவுளே வந்தாலும் அந்த முடிவை மாற்ற முடியாது. இந்த ஆண்ட கட்சி, மோண்ட கட்சி, பேண்ட கட்சியவே தெருக்கி விட்டவர் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். காங்கிரஸ் எல்லாம் இன்னைக்கு எங்கே இருக்குதுன்னே தெரியல. ஏன்னா அவர்லாம் ஒரு காலத்தில் காங்கிரஸை முடிச்சு கட்டுவேன் அப்படின்னாரு. 2011 தேர்தலில் போய் வரலாறு எடுத்து பாருங்கோ, காங்கிரஸே கிட்டத்தட்ட 60 தொகுதியில் போட்டிட்டுச்சு. ஒத்த மனுஷன் பிரச்சாரம் பண்ணி ஒத்த சீட்டு தான் ஜெயிக்க முடிஞ்சது காங்கிரஸால். அந்த 2011 தேர்தலில் திமுக தோத்துச்சு. ஏன்? என் ஈழ மக்களுக்கு செய்த துரோகம். அதை எங்கள் அண்ணன் வேடிக்கை பார்த்துட்டே இருப்பார். அதான் ஏறி அடித்தார். அவர் சாதாரணமாக நினச்சிக்க வேணாம் மிஸ்டர் விஜய் அவர்களே, அப்புறம் இந்த தமிழ்நாட்டு ஊடகங்களே, நீங்கள்லாம் காசுக்காக வேலை செய்கிறீங்க, பணம் தான் உங்களுக்கு முக்கியமாக போச்சு. ஆனால் எங்கள் அண்ணனுக்கு இனம் தான் முக்கியம். அந்த இனத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, நான் நின்று அடிப்பண்டா இந்த திராவிட கட்சியும் இப்போ புதுசாக வந்த திராவிடத்தை தூக்கிட்டு வந்தவொடனே அடிப்பண்டான்னு அடிக்கிறாரு. நீ அதெல்லாம் எடுத்து வெளியில என் மக்களுக்கு காட்ட மாட்டீங்க. அவர் அந்த மேடையில் பேசி முடிச்சு கீழே போகிறப்ப அவர் களைச்சி போய் அவர் முடியாமல் போகிறாரு. அப்போ புகைப்படம் எடுக்க எடுக்க வந்தவர் கூட சரி எடுங்கன்னு சொல்லி எடுக்க சொல்கிறாரு. அப்போ ஒருத்தன் கையை நீட்டிட்டான்பா, அவனை தட்டுனதை எடுத்து போடுறாங்க. நீங்கள் என்ன வேணாலும் எங்கள் அண்ணன் மேலே அவதூறு பரப்புங்க. நான் Naam tamilar katchi ஆதரித்து ஓட்டு போட்டால் 36 லட்சம் பேர், அதில் ஒரு ஓட்டு கூட வேறு எங்கேயும் போகாது. எங்கள் அண்ணன் சீமானுக்கு தான் அவ்வளோ. ஏன்? அவர் எங்களுக்கான தமிழ் மக்களுக்கான பாதுகாவலன் தலைவன் எங்கள் அண்ணன் அவர். அதனால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவதூறு பரப்புங்க, பிரச்சனை இல்லை. நேற்று வந்து கூத்தாடி தூக்கி வச்சுட்டு கூட நீங்கள் தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுங்க. முழு நேரமும் மாதத்தில் 30 நாளுமே நீ விஜய் மூஞ்சியே காட்டுங்க, இல்லைன்னா ஸ்டாலின் அப்பாவை கூட காட்டுங்க, பிரச்சனை இல்லை. நாங்கள் எங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். நீங்களாம் எங்களை காட்டித்தான் நாங்கள் வளரணுமா? 15 வருஷமாக நீங்கள் போட்டு போட்டு காட்டி தான் எங்கள் அண்ணன் வளர்ந்தாரா? ஏதோ இப்படி பணத்துக்காக மாறின இந்த கூட்டத்துக்கு நடுவில் அண்ணன் சீமான் அவர்கள் மக்களுக்காக நின்று பேசுகிறாரு. அவரையும் நம்ம கை விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அடிக்கடி நாம் தமிழர் மேடையில் சொல்லுவாங்க, காலம் தந்த கையிருப்பு அண்ணன் சீமான் அவர் விட்டுறாதீங்கன்னு. ஒருபோதும் விட மாட்டோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.